இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி ஸ்டாக் எல்லாமே ஒரு சின்ன ஒரு அப் ட்ரெண்டில் வந்து மேலே வந்து வந்திருக்காங்க. ஆனால் மேலேயும் பிரேக் அவுட் பண்ணல, கீழேயும் பிரேக் அவுட் வந்து பண்ணல. நம்ம எவ்வளோ தான் இந்த பாயிண்டை வந்து சுருக்கி முக்கியமான பாயிண்ட் வந்து ஃபைவ் மினிட்ல வந்து கொடுத்துருந்தாலும் அதெல்லாம் வந்து பிரேக் அவுட்டே வந்து பண்ணல. ஏன் பிரேக் அவுட் வந்து பண்ணல அப்படின்னா பங்குச்சந்தை வந்து அப் ட்ரெண்ட்லேயும் போகல, டவுன் ட்ரெண்ட்லேயும் போகல. இப்போது இந்த மாதிரி ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து வரைகிறோம் அப்படின்னா ஒன்று அதை மேலே வந்து பிரேக் அவுட் பண்ணணும், இல்லை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணணும். அப்போ தான் என்ட்ரி வந்து கொடுக்க முடியும் இல்லையா? இன்றைக்கி வந்து சைடு வேஸ்லேயே அதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிட்டாங்க. ஸோ என்ட்ரி வந்து கொடுக்க முடியல. இன்றைக்கான மார்க்கெட்டில் ஸ்டாக்கில் ஒரு சின்ன லாபம் வந்து கொடுத்துச்சு. ஆப்ஷன் ட்ரேடிங்லேயும் ஒரு சின்ன லாபம் வந்து கொடுத்துச்சு. ஒரு ஏழ்நூறுவா தாங்க, பெரிய லாபம்லாம் கொடுக்கல. ஒரு ஏழ்நூறுவா மட்டும்தான் லாபம் வந்து கொடுத்துச்சு. நேற்று ஆறாயிரத்தி முந்நூறுரூவா வந்து கொடுத்துச்சு. நல்ல லாபம் தான். இன்றைக்கி ஒரு பிரேக் அவுட் இருக்கும், ஈஸியாக இருக்கும் ட்ரேடு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனால் ஒரு பயங்கரமான சைடுவேஸில் வந்து போயிட்டாங்க. பங்குச்சந்தையில் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி கொடுத்து ஒரு நூறு ட்ரேடை வந்து பண்ணுறோம் அப்படின்னா எழுபது ட்ரேடில் வந்து லாபம் வந்து பண்ண முடியுங்க. ஆனால் பங்குச்சந்தை வந்து இப்படி தான் போகும்னு சொல்லி நம்ம என்ட்ரி வந்து கொடுக்கவே கூடாது, அது தப்பு. ஏன்னா இப்படி தான் போகும்னு சொல்லி என்ட்ரி கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்டாப் லாஸ் தேவையில்லை, டார்கெட் தேவையில்லை, உங்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சு இப்படி தான் போகும்னு சொல்லி. அப்போ எல்லாருமே ஈஸியாக வந்து லாபம் வந்து பண்ணிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ ஈஸியாக எதுவுமே இருக்காது இல்லையா? ஸோ பங்குச்சந்தையில் பிரேக் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு வின்னிங் ரேட் வச்சு நம்ம ட்ரேடு வந்து பண்ண முடியும். அப்படி தான் நான் ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ நான் ஸ்டேட்மெண்ட் வந்து காமிச்சிடுறேங்க. நேற்று வந்து அப்டேட் ஆகலை, ஆறு மணிக்கு மேலே தான் அப்டேட் ஆகும், சரிங்களா? இப்போ நான் ஆப்ஷன் ட்ரேடிங் வந்து வச்சுக்கிறேன். ஆப்ஷன் ட்ரேடிங்கில் மே ஒன்றுலேருந்து மே ஏழு வரைக்கும் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா வந்து லாபம் வந்து கொடுத்துருக்கு. ஒரு நானூறுரூவா மட்டும்தான் ப்ரோக்கரேஜ் வந்து போயிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்கன்னா ஒரு மூணே மூணு நாள் மட்டும்தாங்க நான் ட்ரேடு வந்து பண்ணியிருக்கேன். மற்ற நாள்லாம் லீவ் இருந்துச்சு, ட்ரேடு வந்து பண்ண முடியல. ஆனால் இந்த மூணு நாளுமே லாபம் தான் கொடுத்துருக்கு, இந்த ஒரு ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல எல்லா நாளுமே க்ரீனாக இருக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. நாளைக்கே கூட இந்த இடத்துல ரெட் வந்து வரலாம். அதாவது இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் தான், அதுக்கப்புறம் இந்த நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாஸ் வந்து வரும். இப்படியே க்ரீனாக மட்டுமே பங்குச்சந்தை வந்து இருக்காது, கண்டிப்பாக லாஸும் கொடுக்கும். ஒரு ஐம்பதாயிரம் ஒன் லேக் நான் போயிட்டேன் அப்படின்னா திரும்பியும் ஒரு முப்பதாயிரம் லாஸ் கூட கொடுத்துரும் மந்த் எண்டில். ஸோ அந்த மாதிரி தான் பங்குச்சந்தை வந்து இருக்கும். ஆனால் மூணு நாள்லேயே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல லாபம் தான் கொடுத்துருக்குது. இப்போ நேற்று மட்டும் டேட்டில் வச்சு பார்க்குறோம் அப்படின்னா ஆறு மட்டும் வச்சு பார்க்குறோம் அப்படின்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வந்து லாபம் வந்து கொடுத்துச்சுங்க. ஈஸியாக தான் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக தான் இருந்துச்சு. லாபம் வந்து பண்ணியாச்சு. இந்த மாதிரி லாபம் வந்து வந்திருக்கு அப்படின்னா எல்லா நாளும் இப்படி தான் லாபம் வந்து வரும், எல்லா மந்த்தும் இப்படி தான் லாபம் வந்து வரும். இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்டார்டிங்கில் வந்து நினச்சிக்குவாங்க. நீங்கள் எதுவுமே தெரியாமல் ஒன்றுக்குள்ளே போகிறீங்க, அப்போ நம்மளுமே அப்படி தான் நினைப்போம். ஆனால் அது போக போக தான் தெரியும் பங்குச்சந்தைனா என்ன, எப்படி லாஸ் வரும், எப்படி ப்ராஃபிட் வரும், அதெல்லாம் தெரிய வரும் உங்களுக்கு. சரி, ஓகே, இந்த மந்த்து சூப்பராக ஸ்டார்ட் ஆயிருக்கு, நல்லபடியாக முடியும் நம்புறேன். இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் எப்படி ட்ரேடு வந்து பண்ணுறது, எது முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறலாம் பார்க்கலாங்க. இப்போ நிஃப்டியில் வந்து ஒன் டே டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் வந்து எதுங்க?
அதை தான் அந்த ஒரு இடத்துல தான் மேலேயும் கீழேயும் ஒவ்வொரு நாளும் வந்து போய்கிட்டு இருக்காங்க. கேப் டவுன் வச்சு கீழே போகிறாங்க, மேலே போகிறாங்க, இப்படியே போயிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு பிரேக் அவுட்டே வந்து நடக்க மாட்டுது இந்த இடத்துல. இன்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா திரும்பியும் அதே லைனுக்கு வந்து போயிட்டு மேலே வந்து வந்திருக்காங்க. ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த ஒரு பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணியிருந்தாலும் இன்னும் நல்லா வந்து மேலே வந்து போக ஆரம்பிக்கல. ஓகே, ஒன் டேயில் வந்து முக்கியமான ப்ரீவியஸ்ல இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு. ஓகே, ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த இடத்துல வந்து நம்ம வரைய முடியும். இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்தை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கீழே வந்து வரலாம். அதே மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. பங்குச்சந்தை கண்டிப்பாக கீழே வந்து போகுங்க. போரில் வந்து நம்மளே ஜெயிச்சாலும் ஒரு சில மாதங்கள் வந்து பங்குச்சந்தை வந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி போர் வந்து திடீர்னு வந்து வந்ததுனால சொல்கிறேன். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் எல்லாமே நிறுத்தி வைக்கப்படும் அப்படிங்கிறதுனால பங்குச்சந்தை சரியறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இதை வச்சு நீங்கள் எப்படி வந்து ட்ரேடு வந்து பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. நான் ஆப்ஷன் ட்ரேடிங் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. ஸ்டாக்லேயும் நான் இன்டர்டே ட்ரேடிங் தான் வந்து பண்ணுவேன். பங்குச்சந்தை வந்து கீழே வந்து போச்சு அப்படின்னா வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் என்ட்ரி கொடுப்பேன். இந்த மாதிரி முக்கியமான நியூஸ் வந்து வருது அப்படின்னா நான் ஸ்டாக்கில் வந்து என்ட்ரியே வந்து கொடுக்க மாட்டேன் ஒன்று ரெண்டு மந்த்துக்கு. ஸோ அந்த மாதிரி முடிவு பண்ணி ட்ரேடு வந்து பண்ணுங்க, சரிங்களா? ஓகேங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் ட்ரேடிங்க்கு புதுசாக வந்து வந்திருக்கீங்க அப்படின்னா நான் ட்ரேடிங்காக இரண்டு புத்தகம் எழுதியிருக்கேன். ஸோ ஆசான் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, இந்த ரெண்டு புக்கை நீங்கள் படிச்சிட்டாலே போதுங்க. ட்ரேடிங்கை பற்றி எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து கற்றுக்கலாம். முக்கியமாக யாரோட உதவியுமே இல்லாமல் நீங்களாக ஓனாக ஸ்ட்ராட்டஜி வந்து கண்டுபிடிச்சி ட்ரேடு வந்து பண்ண முடியும். உங்கள் மனசு வந்து ரொம்ப ரொம்ப உறுதியாக மாறிடும். இதை படிக்கும்போது நிறைய நல்ல எண்ணங்களும் உருவாகும். நீங்களும் படிச்சு பாருங்க. நிச்சயமாக இந்த புக்குக்கு வந்து நல்ல ரேட்டிங் தான் கொடுப்பீங்க. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்கி படிச்சு பாருங்க. ஒரு வாரத்திலே புக்கு வந்து படிச்சிட முடியும். அதுக்கப்புறம் நீங்களாவே வந்து ஓனாக வந்து ட்ரேட் வந்து பண்ண முடியும். இல்லை ப்ரோ எனக்கு கோர்ஸ் தான் வேணும் அப்படின்னா புக்கு வந்து வாங்குங்க. Part one and part two வந்து வாங்குங்க. நானே கோர்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறேன். இப்போ நான் ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன், இந்த புக் எழுதுறதுக்கு பதிலாக ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா அதில் என்ன சொல்லி தருவனோ அதான் சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் இந்த புக்கு வாங்கிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கேளுங்க, நான் கோர்ஸுமே வந்து சென்ட் பண்ணி வைக்கிறேன், சரிங்களா? நிஃப்டியில் ஒன் ஹவர் பார்த்தாச்சுங்க. அப்படியே ஃபைவ் மினிட் பார்த்துடலாம். ஃபைவ் மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் கை எந்த ஒரு மாற்றமும் கிடையாது இந்த இடத்துல. இதே பாயிண்ட் தான் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது இருக்கு இல்லையா, அதை நாளைக்கு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் மேலே வந்து போகலாம். நீங்களே சொல்லுங்களேன், ஒவ்வொரு நாளும் பங்குச்சந்தை சைடுவேஸில் தான் இருக்குது. நிச்சயமாக பிரேக் அவுட் வந்து பண்ணி தான் ஆகணும் இந்த இடத்துல. ஏன்னா சைடுவேஸில் மட்டுமே போய்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இதை யூஸ் பண்ணி லாபம் வந்து பண்ணிட முடியும். அதிக பணம் வந்து இருந்துச்சு அப்படின்னா சைடுவேஸில் வந்து போகும்போது செல்லிங் வந்து பண்ணி லாபம் வந்து பண்ணிட முடியும். அப்போ எல்லா நாட்களும் சைடுவேஸில் வந்து போச்சு அப்படின்னா ஒருத்தங்களுக்கு சார்பாக வந்து பங்குச்சந்தை வந்து போக ஆரம்பிச்சிடும். அப்படி பங்குச்சந்தை இருக்காது. பங்குச்சந்தை அப்படிங்கிறது சைடுவேஸ்லையும் போவாங்க, அப் ட்ரெண்ட்லையும் போவாங்க, டவுன் ட்ரெண்ட்லையும் போவாங்க. ஒரு ஏ டைப் we type இப்படி தான் வந்து போய்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஏ டைப் we டைப்பில் வந்து போகிறாங்க அப்படின்னா அதிகமாக பணம் வச்சு ட்ரேடு வந்து பண்ணுவாங்களே ஆப்ஷன் செல்லர்ஸ், அவங்களுக்கு வந்து லாஸ் வந்து கொடுக்கும். ஆப்ஷன் பையிங்கில் வந்து ப்ராஃபிட் வந்து கொடுக்கும். இந்த மாதிரிலாம் நிறையா வந்து இருக்குது. அப்படிங்கிறனால ஒருத்தருக்கு சார்பாக பங்குச்சந்தை வந்து போய்கிட்டே இருக்காது. இந்த ஒரு ஒரு வாரம் வந்து போயிட்டாங்க. ஆனால் நிச்சயமாக சொல்கிறேங்க, இந்த இடத்துல இருந்து பிரேக் அவுட் வந்து நடக்கும் தெரியுமா? அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் வந்து நல்ல ஒரு ட்ரெண்டை வந்து பங்குச்சந்தை வந்து பிடிக்கும். அது டவுன் ட்ரெண்டா அப் ட்ரெண்டான்னு தெரியலை. போர் வருது அப்படின்னா, பெருசாக வந்து பிரச்சனை வந்து வருது அப்படின்னா நிச்சயமாக டவுன் ட்ரெண்ட் தான். ஸோ இப்போதைக்கு இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். முக்கியமான பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதை பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நாளைக்கு வரக்கூடிய நாட்களில் வந்து ட்ரேடு வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் வந்து எதுங்க? முக்கியமான ப்ரீவியஸ் கை இந்த ஒரு பாயிண்ட்டுங்க. அதை தான் பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டு திரும்பியும் கீழே வந்து மேலே வந்து வந்திருக்காங்க. அப் ட்ரெண்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் பிரச்சனைலாம் வந்து போய்கிட்டு இருக்கே, வெயிட் பண்ணி தான் ஆகணும். ப்ரீவியஸ் லோ வந்து எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பது. இது மேலே ஒரு கண்ணு வந்து வச்சுக்கணுங்க, பிரச்சனை வந்து வருது அப்படின்னா. ஒன் ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டு ப்ரீவியஸ் கை இந்த இடத்துல வந்து இருக்குது எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுங்க. அதாவது எண்பத்தி ஓராயிரம்னு வச்சுக்கலாம். அதாவது எண்பத்தி ஓராயிரம்னு வச்சுக்கலாம். ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இதுதான். அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ வந்து இந்த இடத்துல இங்கே இருக்குது. ஆனால் ஃபைவ் மினிட்ல கொஞ்சம் மாற்றி கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாயிண்ட்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கீழே வந்து போகலாம். எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபது. ஓகே, ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த இடத்துல சேம் பாயிண்ட் தான். நாளைக்கு நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டாக இருக்குது அப்படின்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா சென்செக்ஸ் கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா எண்பத்தி ஓராயிரத்தை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது மேலே வந்து போகலாம். இது ஒரு முக்கியமான இடங்க. அஞ்சு மாசமாக பங்குச்சந்தை கீழே இருந்துட்டு திரும்பியும் மேலே வந்து போக ஆரம்பித்தாங்க. எஸ், மேலே வந்து போயிடுவாங்க இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இன்வெஸ்டிங் வந்து பண்ணும்போது உலகப்போர் வந்து வர மாதிரி இருக்குது. அதனால் பங்குச்சந்தை கண்டிப்பாக கீழே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்க தான் செய்யுது. ஸோ கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த இடத்துல வந்து முதலீடு வந்து பண்ணுங்கள் எல்லாருமே. ஓகே, இப்போது பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் நேற்றுலாம் கொடுத்துருந்தோம். பிரேக் அவுட்டே வந்து பண்ணல, ஒன்றுமே பண்ணல. ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது, இப்போதைக்கு அது தேவையில்லை. இனி போக போக வந்து இங்கேயே நம்ம வரைய முடியும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஒன் டேயில் ப்ரீவியஸ் ஹை ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்க. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ இங்கேயே இருக்குது. அதை தான் இன்றைக்கி வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி மேலே வந்து வந்திருக்காங்க. அதாவது பிரேக் அவுட் வந்து பண்ணிவிட்டு திரும்ப மேலே வந்து போயிட்டாங்க. திரும்பியும் நாளைக்கு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். ஃபைவ் மினிட்ல வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பதுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து போகலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக ட்ரேடு பண்ணுங்கள். கால்ஸ் வாங்கி ட்ரேடு வந்து பண்ணாதீங்க.
டெலிகிராமில் போயிட்டு கால்ஸ் வாங்கி ட்ரேடு வந்து பண்ணாதீங்க. நிறையா பேர் பண்ணக்கூடிய தப்பு வந்து இதுதான். ட்ரேடிங்கை வந்து கற்றுக்க முயற்சி வந்து பண்ண மாட்றாங்க. ஆனால் கால்ஸ்க்காக காசு கொடுத்து அந்த காசு வந்து லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் வந்து பண்ணாதீங்க. ட்ரேடிங்கை கற்றுக்கிறதுக்கு நிறையா வழி இருக்குது. யூடியூப்பில் வந்து அவ்வளோ வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன், அதெல்லாம் வந்து பாருங்கள். நிறைய பேர் நிறைய வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க, அதெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் போதும். நீங்களும் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து ட்ரேடிங் வந்து கற்றுக்கிட்டு பண்ண முடியுங்க. கால்ஸ் வாங்கி ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அது நிரந்தரமாக வந்து இருக்காது அந்த லாபம், சரிங்களா? ஸோ ப்ராப்பராக ட்ரேடு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.